இந்த செல்லம்மா கணக்கு புள்ளியாகவே மாறிட்ட செல்லம்மா. நீ எப்போ பார்த்தாலும் டைரியை வச்சு கணக்கு போட்டுகிட்டே இருக்கிற. நீ என்ன தான் கணக்கு உன் கணக்குன்னு தெரில.
என்னதான் என்ன கணக்கு உன் கணக்கு? மனக்கணக்கு.
ம் அப்படி என்ன செல்லம்மா உட்காந்து எழுதிங்கிற? அதுவும் பழைய டைரிலாம் வச்சுக்கிட்டு.
இல்ல செல்லம்மா,
இல்லையா? ஆ
இந்த முறை நம்ம வீட்டில் ஒரு ஃபேன் ஒன்று ரிப்பேர் ஆயிடுச்சுல்ல, அதை நம்ம ரீப்ளேஸ் பண்ணோம்ல.
ம் ஆமாம்.
ஸோ லாஸ்ட் டைம் பில்லோட எடுத்து அதை கம்பேர் பண்ணி பார்த்துட்டு இருந்தேன்.
ஆ ஆ
ஸோ எவ்வளோ ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு
சரி, அது எனக்கு புரியல. கம்பேர் பண்ணனா எதுக்கு அதுக்கு கம்பேர் பண்ணியிருந்த?
அந்த பில்லெல்லாம் எடுத்து வச்சிட்டு இருந்தேன்.
பில்லு எடுத்து வச்சு என்ன பண்ண போகிற? ஓஹோ, இந்த வாரண்டி கேரண்டி டோரண்டி இதுக்கெல்லாம் பில்லு எடுத்து வச்சுக்கிறியா நீ?
செல்லம்மா, இது ரெண்டாயிரத்தி பதினேழுல வாங்கின பில்லு.
ஆ பதினேழுனா எக்ஸ்பீரி ஆகிட்டு இருக்கும் செல்லம்மா. அதுக்கு வாரண்டி கேரண்டிலாம் கிடையாது.
பரவாயில்ல, எக்ஸ்பைரி ஆனாலும் பரவாயில்ல, நான் எல்லாத்தையும் சேர்த்து வைப்பேன்.
ம்
இது ரெண்டாயிரத்தி பதினேழு.
ஆ
ஐயோ, இது எந்த வருஷம்னு தெரியலையே.
ம்
சார் நம்ம என்னெல்லாம் பண்ணோம், எவ்வளோலாம் ஆச்சு, என்ன ஏது அப்படிங்கிறத வந்து எழுதிக்கிட்டே வந்தேன்.
ம்
ஸோ அதுதான் வந்து நோட் பண்ணேன்.
ம் ம் இவ்வளோ எழுதுறியா செல்லம்மா?
அப்புறம் நம்ம விட்டுருவோம்ல. ஆ
இந்த எழுதுறதெல்லாம் வந்து நீ படிக்கும்போது எழுதியிருந்தா இந்நேரம் ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அப்படி ஆயிருப்பியே.
நான் வந்து கலெக்டராக இருப்பேன். அப்புறம் மிஸ்டர் சரவணன், நீங்கள் என்ன கல்யாணமே பண்ணியிருக்க முடியாது.
கல்யாணம் பண்ணியிருப்பேன். கலெக்டர் ஆஃபீஸ்க்கு வெளியில் வந்து வெள்ளை கலர் சட்டை போட்டுக்கின்னு கலெக்டர் அம்மா பிஸியாக இருக்காங்க, இப்போ பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லியிருந்திருப்பேன்.
சூப்பராக இருக்கும்ல, செம்மையாக இருந்திருக்குல்ல. ச்சே, எனக்கு இப்போ இப்போ தோணுது செல்லம்மா, நம்ம வேணா ஒரு என்ன சொல்லுவாங்க, ஐயோ இப்போ டைம் மிஷின் செல்லம்மா, டைம் மிஷின் போட்டு ம் ஆ சே சே அப்பெல்லாம் வேணாம் செல்லம்மா, நான் வேணா டவாலி ஆயிடுறேன், நீ வேணா கலெக்டர் ஆயிரு செல்லம்மா.
செம்மையாக இருந்திருக்கும். ஆமாம், டைம் மிஷின் வச்சுட்டு பின்னாடி போயிட்டு நீ கலெக்டர் ஆகிடு, நான் தவாலி ஆகிடுறேன். ஆ செல்லம்மா, கலெக்டர்னா ஒரு கொண்டை போட்டுன்னு அழகாக சாரி கட்டின்னு அப்படியே காட்டன் சாரி கட்டிட்டு.
ஆ செல்லம்மா இங்கே பார் செல்லம்மா, நூறுரூபா.
நூறுரூபா பழைய நூறுரூபாவா?
நான் எல் நான் வந்து திடீர்னு வந்து திருடன் வந்து நம்ம வீட்டில் திருடிட்டு போயிட்டா, ஐயோ நம்ம காசே இல்லாமல் நம்ம என்ன பண்ணுவோம்? இந்த மூக்குத்தி அம்மன் படத்தில் ஆர்ஜே பாலாஜி அம்மன் என் முன்னாடி வந்து நின்னா நாங்கள் ஃபேமிலியாக ப்ரிப்பேர் பண்ணுவோம்னு சொல்லுவார்ல, அந்த மாதிரி நிறைய யோசிச்சு யோசிச்சு ஸோ திடீர்னு திருடன் வந்துட்டா கையில் ஒரு நூறுரூவா கூடலாம் என்ன பண்ணுறது அப்படின்ட்டு இந்த புக்கில் ஒரு நூறுரூவா வைப்பேன், அந்த புக்கில் ஒரு நூறுரூவா வைப்பேன்.
ம் ஆமாம். ம் ம் பரவாயில்ல செல்லம்மா.
இந்த பாரு இங்கே ஒரு பத்து ரூபா வச்சுருக்கேன். அதாவது கிண்டல் பண்றது எனக்கு தெரியுது செல்லம்மா மைண்ட்ல, பட் இருந்தாலும் வந்து என்னோட ஹேபிட் இது.
ம்
ஸோ நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இல்லைங்களா. ஸோ வந்து இது ஃபுல்லாக வந்து என்னோட டைரி தான். இதில் வந்து day to day expense, bill, அது என்னமோ தெரியாது. இது இதை பாருங்க எவ்வளோ வச்சுருக்கேன், எக்கச்சக்கமாக வச்சுருக்கேன். இதெல்லாம் முடிஞ்சிருச்சு, வேல்யூவே இல்லை, இருந்தாலும் நான் பத்திரமா சேஃபாக எடுத்து வச்சுருப்பேன்.
செல்லம்மா, அதெல்லாம் வந்து ரொம்ப ஹை வேல்யூ. காரணம் ஏன் தெரியுமா?
ஆ
அந்த பேப்பரில் இருக்கிறது உன் கையால் எழுதின பொண்ணான லெட்டர்ஸ்.
ஓ செல்லம்மா, இதெல்லாம் வந்து கடைக்காரர் எழுதி கொடுத்த செல்லம்மா.
அதெல்லாம் வந்து தூக்கி போடு, அதெல்லாம் தேவையில்லாத விஷயம்.
ஆ நான் தூக்கி போட மாட்டேன், அப்படியே பத்திரமா வச்சிருக்கேன். நாளைக்கு ஏதாவது திடீர்னு ஒரு டவுட்டு, திடீர்னு ஒரு பில்லு வேணும் அப்படின்னா என்ன பண்ணுறது?
ம்
ஸோ அதுக்காக எல்லாத்தையும் எடுத்து வச்சிருக்கேன். எங்கள் வீட்டுக்காரர் இதை பாருங்க, டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் போட்ட லோன் பேப்பர் செல்லம்மா.
நீ எத்தனை எத்தனை ஆயிரத்துக்கு லோன் போட்டாரு, அந்த லோன் அமௌண்ட் நான் என்னென்ன பண்ணேன், அந்த டீட்டெயில்ஸ்லாம் கூட எழுதி வச்சிருக்கேன்.
ம்ஹும். ம்
ம். ஒரு சின்ன விஷயம் சொல்லட்டுங்களா? சரிம்மா, நீ வந்துறியா?
இதோ வரேன். அதாவது ரெண்டாயிரத்தி பன்னெண்டு,
இது பதிமூணு, இது ரெண்டாயிரத்தி பதிமூணு.
இப்போ ரெண்டாயிரத்தி பதிமூணு அஸ்வின் ஹேர் கட்டு ப
பாரு, அஸ்வினுக்கு ஹேர் கட் பண்ண.
ஏங்க அச்சுக்கு முடி வெட்டின கணக்கெல்லாம் எழுதி வச்சுருந்தா என்ன? அதுவும் ரெண்டாயிரத்தி பதிமூணில்
அன்னைக்கு காய் வாங்கியிருக்கேன் இருபது கிராம்ஸு.
இருபது கிராம்ஸ்க்கு.
அதுக்கு பாரு செல்லம்மா எவ்வளோ எழுதி வச்சிருப்ப.
ம் ம்
அஸ்வினோட ஃபீஸ் பாரு, மந்த்லி ஃபீஸு நாலு மந்த் நாலு மாசத்துக்கு எவ்வளோ எவ்வளோ டீட்டெயில்ஸ் எழுதி வச்சிருக்கேன் பத்தியா?
சூப்பர் தான் இல்லை?
ம். பால் வாங்கின அஞ்சு ரூபா கூட எழுதி வச்சிருக்கேன் பாரு.
ம்
பாரு.
இது ஒரு ஒரு நல்ல ஹேபிட்டுங்க இந்த டைரி எழுதுறது. காரணம் ஏன்னா,
ஜாய் ஆலுகாஸ்ல ரூபி ஹாரம் வாங்கியிருக்கோம், எண்பத்தி நாலு கிராமு, பதினேழாயிரத்தி ஐநூறு கிராம்ஸு. எவ்வளோ எழுதியிருக்கேன் பாரு. அதில் ஒன்பதாயிரம் கேஷில் கட்டியிருக்கோம், மீதி கார்டில் கட்டியிருக்கோம். அது எந்த பேங்க்கு, அதுக்கு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் எல்லாத்தையும் எழுதி வச்சிருக்கேன்.
அடேங்கப்பா, பாருங்களேன், எண்பத்தி நாலு கிராமா அது வந்து வெறும் செவன்டீன் தௌசண்டா.
அப்போ
ம் இப்போ என்ன ரேட்டு விற்கிது பார்த்தீங்களா கோல்டு? இதான் சூப்பர் தான்.
ஆக்சுவலாக சொல்லணும்னா, அது ஆக்சுவலாக சேல்ரி வந்துச்சு அப்படின்னா அப்போ அச்சு குட்டி பையன் தானே. ஸோ அதனால என்ன பண்ணுவாங்கன்னா, வீட்டுக்கு வந்தோடனே சேலரி வந்தோடனே அப்படியே பட்ஜெட் போடுவோம். பட்ஜெட் போட்டோன்னே வீட்டு செலவுக்குன்னு இவ்வளோ கொடுத்துருவாங்க. கொடுத்து முடிச்சதுக்கு அப்புறமா அதில் வந்து நான் வந்து இவ்வளோ தேவை அப்படின்ட்டு எடுத்து வச்சுட்டு மீதி இருக்கிறத வந்து சேர்த்து வைப்பேன். சேர்த்து வைப்பேன் ஒரு தௌசண்ட் கிராம்ஸு அப்படி அப்படியே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, குட்டி குட்டியாக லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணிருவேன். செல்லம்மா ஞாபகம் இருக்கா செல்லம்மா?
ம்
குட்டி குட்டி லேண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவோம். ரொம்ப பெருசாலாம் போவேன் நான். அப்போ நான் சொல்கிறது ஓகேங்களா, ரெண்டு லட்சம் மூணு லட்சம் மேக்ஸிமம் நாலு லட்சம், எக்ஸ்ட்ரீம் வந்து அஞ்சு லட்சத்துக்கு மேலே போக மாட்டேன் ஓகேங்களா. அதுக்குள்ள சின்ன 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 சின்னதாக வந்துச்சுன்னா எங்கே வந்தாலும் சரி, அது அம்போக்கான இடமா இருந்தாலும் சரி, ஒரு சூப்பரான இடமா இருந்தாலும் சரி, ஊரில் இருக்கிற எல்லா சொந்தக்கார ஊர்லேயும் வாங்கி போட்டேன். ஞாபகம் இருக்கா செல்லம்மா?
<laughs> ஆமாம்.
எல்லா அங்கே வருவாங்க வீட்டுக்கு ஏதாவது விசேஷத்துக்குன்னு வந்தாங்கன்னா இங்கே இடம் இருக்கு அங்கே இடம் இருக்குன்னு, எங்கே இடம் இருக்குன்னாலும் சரி ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் சின்ன சின்ன கிரவுண்டு சின்ன சின்ன கிரவுண்டு எல்லாமே இடம் அந்த மாதிரி தோப்பு அந்த மாதிரிலாம் வந்து வாங்கி போட்டுட்டு, எதுக்கு அப்படின்னா அங்கெல்லாம் நம்ம நாளைக்கு ஒன்றும் பண்ண போகிறது கிடையாது, அப்படியே அது பாட்டுன்னு இருக்கட்டும், கொஞ்சம் வருஷம் கழிச்சு ஏறுச்சு அப்படின்னா அந்த அந்த இடம் வேல்யூ இன்க்ரீஸ் ஆச்சுன்னா நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், வேற ஏதாவது பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது அதெல்லாம் நான் சேல் பண்ணிருவேன்.
இல்லைங்க, இவங்க சொல்கிறது வந்து அப்போது வந்து எனக்கு ஒரு மாதிரி இருந்தது.
செல்லம்மா இந்த இடத்துல ஒரு ஒரு அரை கிரவுண்ட் இடம் இருக்குது, ஒரு ரெண்டரை லட்ச ரூபா சொல்கிறாங்க, போய் வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நான் வந்து அவங்ககிட்ட நான் சொல்லுவேன், செல்லம்மா அது வந்து அவுட்டரு, அது ரொம்ப தூரம், அது யூ அதை வாங்கி யூஸே கிடையாது நமக்கு, அதை யார் பார்த்துப்பா, வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருக்கேன். இல்லை நீ வாங்கு நீ வாங்கு அப்படின்வாங்க. சரி, மனைவி சொல் மிக்க மந்திரம் இல்லைன்றதுனால இவங்க சொல்கிற சொல்கிற மாதிரி வாங்கிடுவோம்.
செல்லம்மா, பொண்டாட்டி சொல்ற பேச்சை கேட்குற எல்லா புருஷனுமே வந்து லட்சாதிபதிகள் செல்லம்மா.
<laughs>
அவங்க தான் லைஃப்ல உருப்பிடுவாங்க.
அந்த மாதிரி வாங்கி போட்டுருவோம். ஓகேங்களா? இந்த மாதிரி சேர்ந்து போச்சு. அதுக்கப்புறம் ஒரு சுச்சுவேஷனில் தான் நாங்கள் வந்து இந்த ஊட்டி ப்ராஜெக்டை வந்து ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ ஊட்டி ப்ராஜெக்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு இப்போ ஹை பட்ஜெட் ப்ராஜெக்ட்னு வச்சுங்களேன். அதை ஸ்டார்ட் பண்ணும்போது நம்ம ஒரு வீடு கட்ட வீடு கட்ட ஆரம்பித்தாவே நம்ம போகிறது ஒரு பட்ஜெட்டாக இருக்கும், முடியறது ஒரு பட்ஜெட்டாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷனில் இந்த சின்ன சின்னதாக இன்வெஸ்ட் பண்ண பாருங்கள் இடம், அது பயங்கர கை கொடுத்ததுங்க எங்களுக்கு. உண்மையாகவே அப்போது தான் நான் ரியலைஸ் பண்ணேன், ஆஹா செல்லம்மா அப்போ சொன்னதெல்லாம் வந்து எந்த அளவுக்கு நூற்றுக்கு நூறு உண்மை. ஓகே, ஒரு ஒரு நாலு லட்சம் அஞ்சு லட்சன்றது வந்து ஆஸ் ஏ என்ஆர்ஐ இங்கே இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு பெரிய அமௌண்ட்டாக இருக்காதுன்னு வச்சுங்களேன். ப்ரொவைடட் டிபெண்டிங் அப்போ அந்த பீரியட் ஆறு மாதமோ ஒரு வருஷத்துக்கோ. ஸோ அந்த மாதிரி சின்ன சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்டு ஒரு சுச்சுவேஷனில் ரொம்ப பெருசாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அது வந்து உண்மையாக அப்போ எனக்கு ஆச்சரியம், எப்படி இவங்களுக்கு இந்த மாதிரியான ஐடியா வந்தது, இந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் கேட்டேன் நான், செல்லம்மா அது ஒரு பெரிய ஸ்டோரிலாம் சொன்னாங்க. அதெல்லாம் சொன்னோம்னா உங்களுக்கு அது புரியுமா புரியாதான்றது தெரியாது.
உங்களுக்கு இன்ட்ரெஸ்டா இருக்குமா இல்ல போரிங்கா இருக்குமான்னு எனக்கு தெரியாது. இங்க இருக்கிற லேடிஸால வந்து கொஞ்சம் ஈஸியாவே வந்து பிக் அமௌண்ட் பண்ண முடியும்.
ஆமாம்,
ஊ- ஊர்ல வந்து கொஞ்சம் சிரமம். இங்க நூறு கிராம்ஸ் அப்படின்னாலே உங்களுக்கு அது ரெண்டாயிரம் ரூபாய் ரெண்டாயிரத்தி ஐநூறுபா வந்துருது இல்லையா? ஸோ அதனால இங்க வந்து அமௌண்ட் சேவ் பண்றது கொஞ்சம் ஈஸி தான். நம்ம கொஞ்சம் மனசு வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், பண்ணிடலாம், எதை வேணாலும் பண்ணிடலாம்.
மறுபடியும் மறுபடியுங்க அந்த பழமொழி தான் சொல்லணும், சிறு துளி பெரு வெள்ளம் சொல்லுவோம் சொல்லுவாங்க இல்லைங்களா, அது மாதிரி தான். அதனால் எங் எங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் எல்லாமே இப்படி தாங்க. ஃபஸ்ட்டு அதாவது கையில் வந்து மேக்ஸிமம் வந்து அமௌண்ட்டை கையில் வச்சு வச்சுக்க மாட்டோம், பேங்க்லேயே கையில் வச்சுக்க மாட்டோம். எதாச்சும் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் மேக்ஸிமம் வந்து குட்டி குட்டி இன்வெஸ்ட்மெண்ட்னா கோல்டில் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சம் இடம் வாங்கி போட்டிருந்தோம். இந்த ரெண்டு இன்வெஸ்ட்மெண்ட்டு தான் எங்களுக்கு வந்து நிறைய இடத்துல வந்து ரொம்ப பலமாக தோள் கொடுத்து எங்களை வந்து தூக்கி விட்டது. ஸோ அதனால் வந்து லேண்ட் அப்படின்னாவே ஒரு அதில் ஒரு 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 இன்வால்மெண்ட் எங்களுக்கு ரொம்ப அதிகமாகவே இருக்கும்.
ஆமா, இப்போ ஜுவல்ல இன்வெஸ்ட் பண்றது ஓகே அட்வைசபிளான்னு எனக்கு தெரியல. இப்போ நாங்கள் அது கம்ப்ளீட்டாகவே ஸ்டாப் பண்ணிட்டோம்.
செல்லம்மா ஜுவல்லில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் செல்லம்மா, தப்பே கிடையாது. ஏன் இப்போ மட்டும் லேட் ஆச்சுன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்கியா நீ?
இல்லை செல்லம்மா, இப்போ ரொம்ப ஹையாக இருக்குல்ல. அப்போல்லாம் நம்ம வரும்போது ஃபிஃப்டி கிராம்ஸு ஹண்ட்ரட் கிராம்ஸ்குள்ளே எவ்வளோ நகை வாங்குவோம் நம்ம.
ஆமாம்.
அதனால மாதம் மாதம் போய் போய் வாங்கிட்டே இருந்தோம்.
ம்.
இப்போ நம்ம
இல்லை, இப்போது நகை வாங்க வேணான்னு டிசைட் பண்ணது என்ன ரீசன்னா, கோல்டு அதிகமாகிடுச்சுன்னா டிசைட் பண்ண நீ?
ஐயோ ப்ளீஸ் வேண்டாம்.
<laughs> இல்லை செல்லம்மா, நான் என்ன சொல்ல வரேன்னா, ஓகே நம்மளுக்கு ஒரு பொம்பளை புள்ள இல்லை, இது மேலே கோல்டு வாங்கி நம்ம என்ன பண்ண போகிறோம் தான் நீ ஸ்டாப் பண்ண.
ஆ,
இப்போ கூட நான் சொல்கிறேன், நம்ம மறுபடியும் கூட கோல்டு வாங்கலாம்.
வேணாம்.
இல்ல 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 டைவர்ட் ஆகுது. இங்க பாருங்க, சின்ன சின்ன காலி மெனை எங்க வந்தாலுமே தயவு செஞ்சு கண்ணை மூடிட்டு வாங்கி போடுங்க. அங்க நாளைக்கு நம்ம கட்டடம் கட்ட போறோம், நாளைக்கு அது வந்து இப்படி ஆகும் அப்படி ஆகும் அப்படிலாம் யோசிக்காதீங்க. ஜஸ்ட் அது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட். ஒன்றரை லட்சம் நம்ம கையில இருந்துச்சுன்னா ப- பட்டுன்னு அது எங்க போகுதுன்னே தெரியாது. ஸோ குட்டி குட்டியா எங்கன்னா கிடைச்சிச்சு அப்படின்னா தெரிஞ்ச இடத்துலலாம் வந்து வாங்கி போட்டுருங்க. நாளை கழிச்சு அதை நீங்க வந்து சேல் பண்ணிடலாம்.
உங்களுக்கு அது மாதிரி எங்கே வாங்கணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்டு ஏதாச்சும் இருந்துச்சுன்னா எங்களை ஃபாலோ பண்ணுங்க, நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
ஆமா, போற இடம் வர்ற இடம் கண்ணு கண்ணு
இப்போ கூட இந்த வீடியோ ஷூட் பண்ணுறது வந்து சாட்டர்டே ஷூட் பண்ணுறோம். இன்றைக்கி ஈவினிங் கூட ஒரு இடத்துக்கு போகிறோம். அங்கே கூட ரெண்டு ஃப்ளாட்டு இருக்கான், காலி மேனே இருக்கான். அதை நாங்கள் பார்த்துட்டு வர வரலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். அதையும் நாங்கள் வீடியோவில் போடுறோம் பாருங்கள். அது வேறு இல்லைங்க, புர்ஜ் கலிஃபாவுக்கு பக்கத்தில் பிஸ்னஸ் பேக்கு நடுவில் தான் வச்சுருக்காங்க. அதையும் வாங்கி போடலாம்னு சொல்லிட்டு இவங்க பிளான் பண்ணியிருக்காங்க. ஆனால் நம்ம ஊரில் நாலு லட்சம் அஞ்சு லட்சம் கொடுத்து வாங்கினதெல்லாம் வந்து சேர்த்து வச்சது இப்போ ரொம்ப அஞ்சு கிராம் பத்து கிராம் சேர்த்து வச்சுருக்காங்களாம். அந்த காசை வச்சு வாங்குறதா பிளான் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக வாங்கி அங்கே வந்து ஒரு அட்லீஸ்ட் ஒரு அறுபத்தஞ்சி அடுக்கு மாடிலாம் கட்டி நாங்கள் வீடியோ போகிறோம், ஹோம் டூர் போகிறோம். ஹோம் டூர் போட மாட்டோம், பில்டிங் டூர் போகிறோம்.
போட்டுடலாம்.
ம்.
அவருக்கு டைம் பாஸ் ஆகல, என்னை வச்சு ஓட்டிட்டு இருக்காரு. ஆச்சு இல்லாம போயிட்டான். இருந்திருந்தானா இன்னும் நல்லா செஞ்சிருப்போம். டெக்னாலஜி அஸ்வின் சொல்லுவான், இதெல்லாம் ஏமா இப்படி நோட்டு கட்டிக்கிட்டு பெண்ணை வச்சுக்கிட்டு எழுதிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் வந்து லேப்டாப்ல போடக்கூடாதா அப்படின்னுவான்.
அவன் என்ன சொல்லுவான் தெரியுங்களா? நீ என்ன நீ அந்த காலத்தில் எழுதுகிற மாதிரி உட்காந்துட்டு டைரியை வச்சு நோட் புக் வச்சு பேப்பர் வச்சு எழுதிக்கிற, டெக்னாலஜிலாம் ரொம்ப இம்ப்ரூவ் ஆகிடுச்சு போச்சு மம்மி, ஏஐலாம் வந்துருச்சு. ஒரு ஏஐ கிட்டே வந்து நீ சொன்னீன்னா அதுவே எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோ. நீ எப்போ வேணாலும் A I I need accounts on two thousand twelve அப்படின்னா டக்குன்னு கொடுத்துரும். நீ உட்காந்து என்னன்னா ஒரு வருஷத்துக்கு டைரி எழுதிட்டு இருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்லின்னு தான் இருக்கான். அதுவும் உண்மைதான். ஏன்னா உங்களுக்கே தெரியும் டெக்னாலஜி எந்த அளவுக்கு இம்ப்ரூவ் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் அதுக்கு ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் இவங்க கொடுத்தாங்க பாருங்கள். என்ன எக்ஸ்ப்ளனேஷன் அப்படின்னா, டெக்னாலஜி இம்ப்ரூவ் ஆகிடுச்சுன்றது ஓகே, ஆனால் எவ்வளோதான் டெக்னாலஜி இம்ப்ரூவ் ஆனாலும் அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் சோத்தை நம்ம கையால் பிசைஞ்சு தான் வாயில் வச்சு சாப்பிட்றோம்.
ம்
இதுக்கு எந்த டெக்னாலஜியும் இன்னும் வரல, எந்த ஏஐயும் வ வரல. அப்படி தான் வந்து இந்த டைரினாங்க. அதுக்கப்புறம் ஒரு வார்த்தை பேசுவான் அஸ்வினே, கம்முன்னு வாயை மூடி கிளம்பி போயிட்டான்.
செல்லம்மா, அது எந்த நேரத்துல வேணாலும் கரப்ட் ஆகலாம் செல்லம்மா. என் கையால, என் பொன்னான கைகளால் நானே எழுதுவதுதான் எனக்கு திருப்தி.
பொன்னான கைகள் புண்ணாகலாமா, உதவிக்கு வரலாமா.
புண்ணாகலாமா, உதவிக்கு வரலாமா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது என்னென்னா ஒரு ரொம்ப நாளாக வந்து மைண்டில் ஓடி இந்த விஷயம் இது உங்கள்கிட்டலாம் ஷேர் பண்ணணும்னு சொல்லிட்டு. பட் இது வந்து ஒரு குட் இன்ஃபர்மேஷன்.
ஆமா, என் டைரிய வந்துட்டு என் டைரியை இன்னும் பிரிச்சு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இதெல்லாமாங்க எழுதுவீங்க அப்படின்ற மாதிரி இருக்கும். இத்தனை மணிக்கு இவர் எங்க போ All details. இது ரொம்ப கம்மியான டைரி உங்களுக்கு இங்க இருக்கிறது. ஒரு ஷெல்ஃப் ஃபுல்லா வச்சிருக்கேன் நான்.
சரி வாங்க, நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிருந்து விடைபெறுவது உங்களை நான் சரவணன் and Chellamma. Bye bye.
ah okay, bye By.